அவர்களை அடக்கி ஆள்வது, அவர்களுக்கு அநீதி இழைப்பது, இது மாதிரியான ஒரு வலிமையை பயன்படுத்தி கொண்டு வலிமை குன்றிய சமுதாயங்களுக்கு எதிராக அவங்க வந்து அடக்குமுறை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். இதைத்தான் ரெண்டு நபிமார்கள் எதிர்க்கிறாங்க. அல்லாஹ்வே திருமறை Quran ல சொல்லி காட்டுகிறான், வைதா பத்தஸ்தும் பத்தஸ்தும் ஜப்பாரின். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் போய் அந்த ஆது சமுதாய மக்கள்கிட்ட சொல்றாங்க, என்னப்பா அடக்குமுறை செய்யறீங்களே, மக்கள் மத்தியில் இப்படி கொடுமை நிகழ்த்துகிறீர்களே, இந்த மாதிரி அநியாயம் செய்யறீங்களே என்று அதையும் தட்டி கேட்டதாக. நீங்க பாட்டு அல்லாஹ் தொழுவுங்க, கடவுளை ஏத்துக்கிறீங்க, வெளியே போய் என்ன வேணாலும் செய்யுங்க, யாரை வேணாலும் வெட்டுங்க, யாரை வேணாலும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுங்க, எப்படி வேணாலும் பணத்தை பறிங்க என்று அந்த நபி சொல்லல. அல்லாஹ் சொல்ற அதே நேரத்தில் சொல்றாங்க, நீங்க வந்து அடக்குமுறை செய்யக்கூடாது. அதே மாதிரி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், வகான ஃபில் மதீனத்தி திஸ்ஆத்து ரஹத்தின் யுஃப்ஸிதூன ஃபில் அர்லி வலா யுஸ்லிஹூன். இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த அந்த சமூக சமுதாயத்திலே ஒன்பது குழுக்கள் இருந்தார்கள், ஒன்பது கூட்டத்தார்கள், ஒன்பது உட்பிரிவுகள். அந்த ஒரு கூட்டத்துக்குள்ள ஒன்பது இனத்தவர்கள் இருந்தார்கள். அவ்வளவு பேருமே யுஃப்ஸிதூன ஃபில் அர்லி, பூமியில சீரழிவை ஏற்படுத்தினார்கள். வலா யுஸ்லிஹூன், பூமியை சீர்படுத்துற வேலையை அவங்க செய்யவே இல்லை என்று அல்லாஹ் திருமறை Quran ல அந்த சமுதாயத்தினுடைய அநியாயத்தையும் சுட்டி காட்டுகிறார். இதை தடுத்தாங்களா இல்லையா சாலிஹ் நபி? அப்ப நபிமார்களுடைய வேலை என்னன்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, வெறும் ஆன்மீகத்தோடு அவங்க நிறுத்தி கொள்ளாம மனிதனுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை நம்ம எப்படி செய்யணும், கடவுளுக்கு செய்யற விஷயத்தை எப்படி செய்யணும், ஊருக்கு உலகத்துக்கு செய்யற விஷயங்களை எப்படி செய்யணும், எல்லாத்திலையும் தலையிட்டு அனைத்தையும் செய்தார்கள் என்பதற்கு இதையெல்லாம் நம்ம வந்து சான்றாக பார்க்கிறோம். அதே போல மூசா நபி அவர்கள் அவங்களை எடுத்துக்கொண்டால் அவங்க ஒரு தான் நான் தான் ரப்புன்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஃபிரௌன் என்பவன் ஆனா ரப்புக்கும் அல்லாஹ், நான் தான் அல்லாவுக்கெல்லாம் பெரிய அல்லாஹ், நான் தான் கடவுளுக்கெல்லாம் பெரிய கடவுள் என்று அவன் என்ன செய்யறான், தன்னையே இறைவன் என்று வாதிட்டுக் கொண்டிருக்கிறான். அவனிடத்துல போய் நீ இறைவன் இல்ல, நாங்க இறை தூதர்களா வந்திருக்கிறோம், நாங்க செய்யற தூதர்கள் செய்யறத உன்னால செய்ய இயலுமா, நீ இறைவன் சொல்றிய அப்படின்னு நிரூபிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சில அற்புதங்களை கொடுக்கிறான். கைத்தறிய போடுறாங்க, பாம்பாது சீறி மாறுகிறது, கையை நீட்டுறாங்க, அதுல பளிர் என்று வெளிச்சம் பிரகாசமாக வருகிறது. இந்த மாதிரியான அற்புதங்களோட கொண்டு போய் ஃபிரௌனிடத்துல ஒரு கடவுள் கொள்கையை சொல்றாங்க. அதை மட்டும்தான் சொன்னாங்களா? அவன் நீ கடவுள் இல்லப்பா, உன்னை எங்களை படைச்ச ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் கடவுள் என்று சொன்ன அதே நேரத்தில் இன்னொன்றை பார்க்கிறார்கள். இந்த ஃபிரௌன் என்பவன் ஒரு ஆதிக்க, அவனுடைய சாதி ஆதிக்க சாதியாகவும், இன்னொரு சமுதாயமாக இருக்கிற இஸ்ரவேல் சமுதாயம் ஒரு அடிமை சாதியாகவும் அந்த நாட்டில் நடத்தப்படுகிறது. ஃபிரௌனுங்கிறவன் எந்த ஜாதியை சேர்ந்தவனோ அந்த ஜாதி வந்து ஆதிக்க ஜாதி.
இஸ்ரவேல் என்ற மூசா நபி அந்த ஜாதியில உள்ளவர். ஈசான மூசா நபியுடைய இனமாக இருக்கிற இஸ்ரவேல் சமுதாயம் அங்க வந்து அடக்குமுறை செய்யப்படுகிறது, கொடுமைப்படுத்தப்படுகிறது. ஆம்பளை பிள்ளையெல்லாம் அறுத்து கொள்றான், பொம்பளை பிள்ளையெல்லாம் வந்து பயன்படுத்திக் கொள்கிறான். இந்த மாதிரி அந்த இனத்துக்கு எதிராக வந்து கடுமையான அடக்குமுறைகளை அவன் கட்டவிழ்த்து விடுகிறான். மூசா நபி போய் அல்லாவையும் சொல்றாங்க, அல்லாஹ் ஒருத்தங்கிறதையும் சொல்றாங்க, நீ கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க. கூடவே அவர்கள் சொன்னார்கள், அர்சில் மானா பனி இஸ்ராயில் வலா துஅஸிபுஹும், இஸ்ரவேல் சமுதாயத்தை நீ அனுப்பி வச்சிரு, அவங்கள சித்திரவதை பண்ணாத, அந்த சமுதாயத்தை நீ கொடுமைப்படுத்தாத, நீ அந்த இனத்துக்கு எதிராக உன்னுடைய காட்டு தர்பாரை நீ கட்டவிழ்த்து விட்டிருக்கிறாய் என்றெல்லாம் அவன்கிட்ட போய் அவனுடைய அநியாயத்தை தட்டி கேட்டுறாங்க. ஒரு பாதிக்கப்பட்ட சமுதாயத்திற்காக, அடக்குமுறைக்கு உள்ளான சமுதாயத்திற்காக அநியாயக்கார ஆட்சியாளன் மத்தியில் போய் குரல் கொடுத்தாங்களா இல்லையா? இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், ஏதாவது நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தை போலவும் தீனுக்கே சம்பந்தம் இல்லாத விஷயங்களை போலவும் நினைக்கிற காட்சியை பார்க்கிறோம். இப்ப நபிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம பெற வேண்டிய படிப்பினை என்னவென்று சொன்னால், அனைத்திலையும் ஒரு முஸ்லிம் தலையிட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில இதுல தலையிட்டு அதுல தலையிட மாட்டேன்னு சொன்னாங்களா? அரசியல்ல தலையிடுறாங்க, ஆன்மீக தலையிடாங்க, ஆயுதம் தாங்கி போர் செய்ய வேண்டி இருந்தால் தளபதியாக முன்னாடி போய் என்ன செஞ்சாங்க, அதுக்கும் நின்றார்கள், படை நடத்தி சென்றார்கள். எல்லாத்திலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடாத, தலையிடாத, கருத்து சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அவங்க எதையாவது பார்த்துவிட்டு இதுல நோ கமாண்ட்ஸ் சொல்லி இருக்கிறாங்களா? எல்லாத்துக்கும் கருத்து எதா இருந்தாலும் இது கூடும் இது கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்திலும் கருத்து தெரிவிக்கிறார்கள். கடைவீதிக்கு போகிறார்கள், ஒருவர் தானியத்தை குவித்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். சந்தேகப்பட்டு கையை உள்ள விட்டு பார்த்தா மேல காஞ்சிருக்கு, கீழே ஈரமா இருக்கிறது. அப்படி தூக்கி காட்டி, இது பாவி மணி மண் கஷனா பலைசமின்னா, யார் இப்படி மோசடி செய்கிறானோ அவன் நம்ம சேர்ந்தவன் இல்ல. ஏன் ஒரு தொழுகையாளியா இருக்க, தொழுகையாளியா இருந்தா மோசடி பண்ணிக்கன்னு சொன்னாங்களா? நீ நோன்பு வச்சா மோசடி பண்ண லைசன்ஸ் சொன்னாங்களா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ என்னத்தை செஞ்சாலும் சரி மக்களை ஏமாத்தினா நீ நம்மளை சேர்ந்தவன் இல்லைன்னு அந்த இடத்துல ஏன் போட்டு தடுக்கிறாங்க? அதே மாதிரி அந்த சமுதாய மக்கள் மத்தியில் நிலவுன எல்லா விதமான கெட்ட செயல்களையும் குடியா அதை தடுத்தார்கள், விபச்சாரமா அதை தடுத்தார்கள், கடுமையான சாட்டை எடுத்து அதற்கு எதிராக நடவடிக்கை எடுத்தார்கள். மோசடி, பிராடு, பித்தலாட்டம், லஞ்சம், ஊழல் எல்லாத்தையும் தலையிட்டவர்கள் என்ன சீர்படுத்தினார்கள். அப்ப Islam வந்து அப்படிப்பட்ட ஒரு வழிமுறையை சொல்கிறது என்பதை நபிமார்களுடைய வரலாறுகளை நம்ம உன்னிப்பாக கவனமாக ஆய்வு செய்தால் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த மாதிரி நாம நம்பினாதான் பிற சமுதாய மக்களுக்கு ஓ Islam வந்து ஒரு டிஃபரெண்டான மார்க்கம், வெறும் பள்ளிவாசல்ல தொழுகிறதை மட்டும் இந்த மார்க்கம் சொல்லாது, மனித குலத்துக்கு நன்மை செய்யற விஷயங்களை சொல்லும், மனித குலத்தை சீர்திருத்துகிற விஷயத்தை சொல்லும், மனித குலத்துக்கு கேடு செய்யாம இருக்கிற வழியை இந்த மார்க்கம் கற்றுத்தரும் என்கிற ஒரு மெசேஜை உலகத்திற்கு வைக்க வேண்டும். இப்படி நபிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த ஒரு பாடத்தையும் நாம் படித்துக் கொள்ள வேண்டும். இது அல்லாத நிறைய படிப்பினைகள் நபிமார்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, கடந்த சில வாரங்களாக நபிமார்களுடைய வரலாறுகள் என்ற தொடரிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து சில பகுதிகளை நாம் பார்த்தோம். ஆனாலும் இந்த வரலாறுகளை விட வரலாறுகளிலிருந்து பெற வேண்டிய படிப்பினைகளை ஒவ்வொரு இறை தூதருடைய வாழ்க்கையிலிருந்தும் நாம் எத்தகைய பாடத்தையும் படிப்பினையும் பெற வேண்டும் என்பதை சொன்னால் பயனுள்ளதாக இருக்கும் என்று பலரது கோரிக்கைக்கு ஏற்ப நபிமார்களுடைய வரலாறுகளிலிருந்து நாம் எத்தகைய பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தொடரிலே சில செய்திகளை நாம் பார்க்கவிருக்கிறோம். நபிமார்களுடைய வரலாறுகளை பொறுத்தவரை இந்த உலகத்திலே நாம் சந்திக்கிற எத்தகைய பிரச்சனைகளாக இருந்தாலும் அத்தனைக்கும் அவங்களுடைய வரலாறுகளில் நமக்கு ஒரு பாடம் இருக்கிறது. எவ்வளவு பெரிய நெருக்கடிகளை நாம் சந்தித்தாலும், எவ்வளவு பெரிய இழப்புகள் நமக்கு ஏற்பட்டாலும், இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் நம்மை வந்து அடைந்தாலும், நாம் எடுக்கிற எல்லா காரியங்களும் தோல்வியிலே முடிந்தாலும், ஒவ்வொரு கட்டத்திலையும் நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம படித்து பார்த்தோம் என்று சொன்னால் அவ்வளவுக்கும் ஆறுதல் தரக்கூடிய வகையிலையும் நம்முடைய இதயத்திற்கு மருந்து தடவுகிற வகையிலையும் அல்லாஹ் அந்த வரலாறுகளிலே நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் அமைத்திருக்கிறான். இந்த நபிமார்களுடைய வரலாறுகளை கூட மற்ற வேதங்களிலே சொல்லப்படுவது போல அவருடைய முழு வரலாற்றை அல்லாஹ் யாருக்கும் சொல்லவே இல்லை. அவர் பிறந்த ஊர் எது என்று சொல்லப்படுவதில்லை. அவருடைய தாய் தகப்பன் பேர் என்ன என்று பெரும்பாலான நபிமார்களுக்கு சொல்லப்படுவது இல்லை. அவர் சின்னஞ்சிறு பிராயத்திலே என்ன செய்தார் என்ற விவரங்கள் கிடைப்பது இல்லை. அவருடைய இளமை பருவம் எப்படி கழிந்தது, பெரும்பாலான நபிமார்களுக்கு இப்படிப்பட்ட குறிப்புகள் கிடைப்பதில்லை. அல்லாஹ் நபிமார்களுடைய வரலாறு என்று Islam த்திலே Quran ல எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், எந்த வரலாறில் நமக்கு பாடம் இருக்குதோ, அதுல இருந்து ஒரு படிப்பினை இருக்கிறதோ அந்த மாதிரி துணுக்குகளைத்தான் அல்லாஹ் வரலாறு என்று சொல்கிறான். ஒருவருடைய பிறப்பில ஆரம்பித்து அவர் இறக்கிற வரைக்கும் உள்ள எல்லா செய்திகளையும் அல்லாஹ் யாருக்காவது சொல்லியிருக்கிறானான்னு கேட்டா ஒருத்தருக்கும் சொல்லவே இல்லை. அப்ப அல்லாஹ் எதை சொல்றான்? ஒரு இறை தூதர் என்றால் அவர் தேர்ந்து நீங்க என்னத்தை எடுத்துக்கொள்ளணும், அவங்களுடைய மொத்த வாழ்க்கையை அப்படி அல்லாஹ் கவனித்து அதுல எதை சொன்னா நமக்கு படிப்பினை இருக்கிறது, எதை சொன்னா நமக்கு பாடம் இருக்கிறது என்கிற வகையில் நபிமார்களுடைய வரலாறுகளில் இருந்து பாடம் பெறக்கூடிய செய்திகளைத்தான் அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். அதுக்குத்தான் இந்த வரலாறு சொன்னோம் என்று Quran ல அல்லாஹ் சொல்றான். லக்கத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லி உலில் அல்பாப். அவர்களுடைய வரலாறுகளிலே அறிவுடைய மக்களுக்கு படிப்பினை உள்ளது, பாடம் இருக்குது. அப்ப முன்னோர்களுடைய வரலாறுகளை சொல்லிட்டு வந்த இறைவன் அதை முடிக்கும் பொழுது இப்படி ஒரு வார்த்தையை போடுறான், அவங்களுடைய வரலாறுகள்ல உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது, பாடம் இருக்குது. அப்ப நபிமார்களுடைய வரலாறுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னா, எந்த ஒரு நபியுடைய எந்த ஒரு வரலாறு Quran ல கூறப்பட்டிருந்தாலும் சரி, அதை உன்னிப்பா நீங்கள் கவனித்தீர்களே ஆனால் ஒவ்வொரு வரலாற்றிலையும் ஒவ்வொரு துணுக்கிலையும் நூற்றுக்கணக்கான பாடங்களும் படிப்பினைகளும் அமைந்திருப்பதை நம்ம கண்டுகொள்ள முடியும். அந்த வகையில நபிமார்களுடைய வரலாறுகள்ல என்னென்ன மாதிரியான பாடங்கள் இருக்கின்றன, எந்த மாதிரியான படி